மாநிலங்களின் உரிமைகளை முற்றாக முழுதாக ஒழித்து கட்டிவிட்டு எதேச்ச அதிகாரத்தோடு நடந்து கொள்கிறது ஒன்றிய பாஜக அரசு. இவ்வாறெல்லாம் நடக்கும் என்று முன்கூட்டியே தீர்மானித்து தொலைநோக்கோடு கலைஞர் அவர்கள் 1974இல் முன்மொழிந்ததுதான் மாநில சுயாட்சி தீர்மானங்கள். 1969இல் அவர் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே டெல்லியில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டன. சங்க இலக்கியங்கள் முதல் சமகால அரசியல் சூழல் வரை அனைத்துக்கும் பதில் கூறிய கலைஞர் இறுதியாக மத்திய மாநில அரசுகளின் உறவுகளை சீர்படுத்தி ஒன்றிய அரசிடம் இருக்கும் அதிகாரங்களில் எவற்றையெல்லாம் மாநிலங்களுக்கு வழங்க வேண்டும் என்று ஆய்வு செய்து பரிந்துரைக்கப்படும் என்றார். அதன்படி அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் ஓய்வு பெற்ற நீதிபதி ராஜமன்னார் தலைமையில் குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அக்குழு தனது அறிக்கையை 1971இல் வழங்கியது. அந்த அறிக்கையின் பரிந்துரைகளையும் கழக அரசின் கொள்கைகளையும் இணைத்து 1974 ஏப்ரல் 14 அன்று முதல்வர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தீர்மானங்களை முன்மொழிந்தார். ஆளுநரின் விருப்பப்படி மாநில அமைச்சகம் செயல்பட வேண்டும் என்று அரசமைப்பு சட்டத்தில் குறிப்பிட்டுள்ளதை மாற்ற வேண்டும். மத்திய மற்றும் பொதுப்பட்டியலில் உள்ள குறிப்பிட்ட சில அதிகாரங்களை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும். குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வர பயன்படுத்தப்படும் சட்டப்பிரிவுகள் 356, 357 மற்றும் 365 ஆகியவற்றை நீக்க வேண்டும் ஆகிய தீர்மானங்கள் உட்பட மாநில அரசின் உரிமைகளை மீட்கும் பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றினார் கலைஞர். இத்தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு 50 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. மாநிலங்களின் உரிமைகளை அழித்தொழித்துக் கொண்டிருக்கும் பாஜகவிற்கு எதிராக கலைஞர் அவர்கள் நிறைவேற்றிய தீர்மானங்களை நடைமுறைப்படுத்தவும் மாநிலங்களுக்கு கூடுதல் உரிமைகளை பெறவும் போராட வேண்டியது குடிமக்களாகிய நமது ஒவ்வொருவரின் கடமையாகும்.